ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். கார்த்திகை மாதம், கார்த்திகையினாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது தீபம்தான். தீப திருநாள். சாய்க்கு வருடம் 365 நாளும் வந்து தீப திருநாள் தான். ஏன்னா தீபம் ஏற்றுவது அவ்வளவு பிடிக்கும். பாபா பெருமளவு, அதாவது அவர் வந்து செலவழித்த தொகையில் பெரும்பாலும் வந்து அவர் வந்து செலவு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவதற்காக எண்ணெய் வாங்கினது, அதுக்கப்புறம் வந்து துணிக்கு வந்து அந்த விறகு, இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கினதுக்கு தான் அவர் மிகவும் அதிகமாக செலவு செய்தார். அதுக்கப்புறம் வந்து உணவு சமைப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள்லாம் அதை வாங்கிட்டு இருந்தார். தன்னை தேடி வர பக்தர்களுக்கு வயிறார அவரே வந்து சாப்பாடு சமைத்து வந்து கொடுத்தாரு. ருசியாகவும் செய்து கொடுத்தார் பாபா. அதான் அதில் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியது. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கி கொடுத்தாரு. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு உணவை வந்து ரசித்து உண்பார்கள். அவர் சமைக்கிற உணவு சுவையானதாகவும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கும். இப்படி பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்தாலும் அவருக்குன்னு அவர் வந்து பெரிதாக எதுவும் வந்து விரும்பலை, எந்த ஒரு சுவையும் வந்து அறியலை. தன்னோட பக்தர்கள் பாசமாக அன்போடு எதை கொண்டுட்டு வந்தாலும் ஏற்றுக்குவார். எந்த உணவை கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவார். இந்த உணவு தான் அந்த உணவு தான் அப்படிங்கிற அந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. நேற்றைய பதிவு கூட அந்த கிச்சடி வந்து பாபா வந்து அள்ளி அள்ளி சாப்பிட்டாரு அப்படிங்கிற அந்த பதிவை பார்த்துட்டு பாபாவுக்கு வந்து கிச்சடி தான் ரொம்ப பிடிக்குமான்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கே தெரியும்ல, நீங்கள் எது வந்து சிறப்பாக சமைப்பீங்கன்னு, எதில் நீங்கள் ஸ்பெஷல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு சமைக்க தெரிந்த உணவு, அதுவும் நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பீங்க. அந்த உணவை சமைச்சு பாபாவுக்கு வந்து கொடுங்க. முக்கியமாக அன்போடு கொடுங்க. பாபா நிச்சயமாக ஏற்றுக்குவார், ரசித்து ருசித்து வந்து சாப்பிடுவார், ஏற்றுக்குவார். அப்புறம் இந்த தீப திருநாள் கார்த்திகைனாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது தீப திருநாள் தான். கார்த்திகையில் நம்ம எல்லாரும் வந்து தீபம் ஏற்றுவோம். சாய்க்கு 365 நாளும் தீப திருநாள் தான். பாபா வந்து விளக்கேற்றும் கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். தண்ணியிலே வந்து விளக்கேற்றினார். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ஷீரடியில் அவரோட புகழ் வந்து ரொம்ப வந்து பரவுனது. அவரோட சக்தியை வந்து மக்கள் எல்லாரும் வந்து உணர்ந்தாங்க.
அது வரைக்கும் பாபாவை புரிஞ்சுக்கிட்டவங்க பாபா வந்து சக்தி வாய்ந்தவர் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவரை பார்த்தோன்னே சில பேருக்கு வந்து புரிஞ்சிருச்சு, இவர் மிகப்பெரிய ஒரு மகான், கடவுளோட அவதாரம்னு. ஒரு சில பேர் வந்து அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மக்கள், முக்கியமாக அங்கே இருக்கிற அந்த வைத்தியர்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பாபாவுக்கு வந்து எதிராக வந்து செயல்பட்டாங்க. ஏன்னா இவர் இங்கே இருந்தார்னா நம்மளால் வந்து பொழப்பு நடத்த முடியாதுன்னு. அதுவும் முக்கியமாக ரொம்ப காசு வாங்கிட்டு வைத்தியம் பார்க்குறவங்க, அப்புறம் இந்த போலி மருத்துவர்கள், இவங்களுக்கெல்லாம் அது பிடிக்கல. அப்புறம் ஒரு சில பேர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க இருக்கிற ஊரில் புதிதாக இன்னொருத்தர் வந்து அவரை பற்றி 4 பேர் நல்ல விதமாக பேசினா பொறாமைப்படுவாங்கள்ல, அந்த மாதிரியான மக்களுக்கெலாம் அவரை வந்து பிடிக்கல. அப்புறம் வந்து அந்த வேறுபாடு பார்க்குறவங்க, மத வேறுபாடு பார்த்து பழகுவாங்கள்ல, அவங்களுக்குலாம் அது பிடிக்கல. போலி சாமியார்கள், அப்புறம் ஒரு சில மத குருக்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் கோபம் வந்து இருந்தது. அதனால் அவங்களாம் வந்து பாபா வந்து வெறுத்தாங்க. பொய்யான தகவல்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மக்கள் மத்தியில் பாபாவுக்கு கொஞ்சம் நல்ல பேரும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் பாபா தண்ணியில் வந்து விளக்கேற்றி எரிய வைத்தார். அந்த தண்ணியில் ஏற்றப்பட்ட விளக்கு இரவு முழுவதுமாக எரிந்து கொண்டே இருந்தது. அதுதான் அங்கே அதிசயம். பாபா பக்கத்தில் இருக்க கடைங்களெல்லாம் போயிட்டு எண்ணெயை வந்து வாங்கி வாங்கி வந்து விளக்கேற்றிக்கிட்டே இருக்கார். இப்படி இருக்கும்போது தொடர்ந்து வந்து எண்ணெயை வந்து இந்த வியாபாரிகளும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து சலிப்பு வந்து ஏற்படுது. என்னடா இவர் தினைக்கும் வந்து எண்ணெயை வந்து கேட்குறாரு. பாபா மேலே நல்ல அபிப்பிராயம் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து தொடர்கதை ஆகுமோ, நம்ம வந்து இப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பாபாவுக்கு எதிராகவும் ஒரு சில பேர் செயல்பட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு கூட்டமைப்பாக எல்லோரும் கூடி பேசி வியாபாரிகளோட மனசெல்லாம் மாற்றி யாரும் இன்னிலேருந்து இவருக்கு எண்ணெய் வந்து தரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துறாங்க. இது தெரியாத பாபா எப்பொழுதும் போல் அங்கே இருக்கிற கடைகளில் போயிட்டு எண்ணெய் கேட்குறாரு. அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாபாவை தேடி நிறைய பக்தர்கள்லாம் வரமாட்டாங்க. அந்த காணிக்கையெல்லாம் அவருக்கு வந்து கிடைக்காது. காசு இல்லாத டைம் எல்லாமே யாசகம்தான். உணவு, அவர் சாப்பிட்ற உணவுலேருந்து எல்லாமே யாசகம்தான். இந்த எண்ணெய் கூட பார்த்திங்கன்னா வாங்கிறதுக்கு காசு இருக்காது, அதுவும் வந்து யாசகமாக தான் வந்து பெற்றுட்டு இருந்தார். அப்புறம் போக போக தான் வந்து எண்ணெயெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்க ஆரம்பித்தார். ஏன்னா வர பக்தர்கள்ட்ட வந்து காணிக்கை வாங்கினார். அந்த காணிக்கையில் பெரும்பகுதி வந்து எண்ணெய் வாங்குவதற்காக பயன்படுத்தினார். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கிட்ட ஒரு பைசா கூட கிடையாது. அதனால் எண்ணெயை கூட வந்து யாசகமாக தான் வாங்க வேண்டிய ஒரு நிலைமை.
மக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம், அதாவது அந்த மக்கள் எல்லாரும் கூடி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த வியாபாரிகள் எல்லாம் வந்து கூடி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பின்னாடி இருந்து திரைமறைவாக பாபாவுக்கு எதிரானவர்களும் தூண்டி விட்டதுனால இந்த ஒரு முடிவு வந்து எடுக்கப்படுது. இவருக்கு இன்னையிலேருந்து யாரும் எண்ணெய் கொடுக்கக்கூடாது. இது தெரியாத பாபா போயிட்டு வந்து எண்ணெய் கேட்குறாரு. எப்பொழுதும் போல் அந்த கடைக்காரங்க வந்து கொடுக்க வந்து மறுத்துறாங்க. இல்லை, எங்ககிட்ட வந்து எண்ணெய் கிடையாது, ஏன்னா எண்ணெய் வரத்து வந்து கம்மியாக இருக்குது, நாங்கள் விற்கிறதுக்கே எங்களுக்கு வந்து எண்ணெய் இல்லை, அதனால் உங்களுக்கு இன்னையிலேருந்து எண்ணெய் தர முடியாது கொஞ்ச நாளைக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காரங்களாக ஒவ்வொரு காரணத்தை சொல்லி சொல்லி அனுப்பி வச்சிட்றாங்க. பாபா திரும்பி வந்துடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து தீபம் வந்து ஏற்றியே ஆகணும். அது 1-2 தீபம் இல்லை, அவர் பாட்டு அந்த மண் அகல் விளக்கு ஃபுல்லாக ஏற்றி வச்சுருப்பார். துவாரகாமாயில அந்த மசூதி, பாழடைந்த மசூதியில் தான் இப்போ தங்கியிருக்காரு. அங்கே ஃபுல்லாக ஒரே விளக்காக இருக்குது. ஆனால் வந்து ஏற்றுவதற்கு எண்ணெய் இல்லை. அவர் எண்ணெய் வாங்குவதற்காக கொண்டு போன அந்த பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் கீழே கொஞ்சமாக இருக்குது. அதில் என்ன பண்ண, ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் எண்ணெய் இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, அதில் வந்து ஒரு குவளை ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து என்ன பண்ணுறாரு, அதில் ஊற்றுறாரு. ஊற்றிட்டு அதை நல்லா ஷேக் பண்ணி ஒரு குலுக்கு குலுக்கி குடிச்சிட்றாரு. முழுவதுமாக என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு டம்ளர் தண்ணியை அதில் ஊற்றி ஒரு வாஷ் பண்ண மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கி குடிச்சிட்றாரு. குடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, திரும்பவும் தண்ணியை ஃபுல்லாக வந்து பிடிக்கிறாரு. தண்ணியை ஃபுல்லாக பிடிச்சி அவர் வச்சிருக்கிற எல்லா விளக்குலேயும் தண்ணியை வந்து பொறுமையாக ஊற்றுறாரு. எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஊற்றி, ஏதோ எண்ணெயை ஊற்றுற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு விளக்காக வந்து அவர் வந்து ஏற்றுறாரு. தீபம் வந்து பிரகாசமாக எரியுது. என்றைக்கு இல்லாமல் இன்றைக்கி வந்து ரொம்ப பிரகாசமாக அது எரிய ஆரம்பிக்குது. எப்போதும் எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றினா கூட அவ்வளோ பிரகாசமாக எரியாது. ஆனால் வந்து பாபா தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் அவ்வளோ பிரகாசமாக எரியுது. அந்த வியாபாரிகள் எல்லாம் அசந்து போய் பார்க்குறாங்க, என்னடா இவர் தண்ணியை ஊற்றி வந்து விளக்கேற்றுறாரு, எப்படி எரியுதுன்னு அந்த மக்கள் எல்லாரும் வியந்து போய் பார்க்குறாங்க, ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அந்த விளக்குகளும் கொஞ்ச நேரம் மட்டும் எரியல, விடிய விடிய வந்து எரியுது. அதுக்கப்புறம் அந்த வியாபாரிகளும் அங்கே இருக்கிற மக்களும் அவங்க செய்த தவறை வந்து உணர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க யார் என்ன சொன்னாலும், அதாவது பாபா மேலே பொறாமை கொண்டு பேசுகிறவங்களாம் இருக்காங்களே, யார் என்ன சொன்னாலும் எதையும் காதில் வாங்காமல் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து பாபாவுக்கு தொடர்ந்து எண்ணெய்களை அதுக்கப்புறம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறமா தான் பாபாவோட புகழ் வந்து ரொம்ப வந்து பரவுனது. முக்கியம் பாபாவோட சக்தி எந்த அளவுக்கு வீரியமானதுங்கிறத ஷீரடி மக்கள் வந்து உணர்ந்தாங்க, கண்ணால் பார்த்தாங்க. பாபாவோட மகத்தான சக்தியை வந்து உணர்ந்த ஒரு தருணம் தான் பாபா வந்து விளக்கை வந்து தண்ணி ஊற்றி வந்து எரிய வைத்தது. சாய் பக்தர்களுக்கு இந்த கதை வந்து தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு சம்பவத்திற்கு அப்புறமா தான் பாபாவோட வீரியம், அவரோட சக்தி எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பாபாவோட மதிப்பு இன்னும் வந்து அதிகமானது அங்கே ஷிரடியில். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம ஏற்ற விளக்கின் அந்த தீபத்திலிருந்து தீபமாக, அந்த வெளிச்சத்தின் சொரூபமாக சாய் வந்து வெளிப்படுவார். நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக இருப்பாருங்கிற உள்ளுணர்வோட, நம்பிக்கையோட, பக்தியோட, அன்போட ஒரு தீபத்தை பாபாவுக்காக ஏற்றி வைப்போம். எல்லாமே நல்லதாக நடக்கும். வெளிச்சமாக வருவார். நம்ம வாழ்க்கையில் நிலவி கொண்டிருக்கும் இருளை போக்குவதற்காக வெளிச்சமாக நம்மளோட சாய் நம்ம வீட்டுக்கு வருவார். நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக இருப்பார். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.